உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்தாச்சு டம் டம் பட்டாசு வெடிக்கிற மாதிரியான தீபாவளி மாதம். இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, இந்த மாசமாவது பட்ஜெட்ல துண்டு விழாம தப்பிப்போமா மாட்டோமா, இல்ல தீபாவளி மாசம் வேற பண்டிகை மாசம் வேற, ஏற்கனவே போட்ட கால்குலேஷனோட எக்ஸ்ட்ரா அப்படி அதிகமா வந்துட்டே இருக்கு, எப்படிதான் இருக்க போகுது, அட்லீஸ்ட் பண்டிகையாவது நிம்மதியா நான் கொண்டாடுவேனா மாட்டேனா அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோடு நிறைய பயிற்சி வேற. குரு வேற இந்த தடவை அப்படி அதிச்சாரமா நான் மீனத்துல இருக்க மாட்டேன், கடகத்துல போய் உட்கார்ந்து உச்ச குருவாகத்தான் அமர்ந்து அருள் பாவிக்க போறேன்ற மாதிரி அப்படியே அதிச்சாரமா ஸ்வயங்கின மாதிரி கடகத்துக்குள் வரப்போகிறார். இந்த மாதிரியான கிரக பயிற்சியோடு இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதுல நம்ம கவனமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் எந்த பிளான்ட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் தன்னோட உச்ச வீட்டுல இருந்த மிஸ்டர் புதன் சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல இருந்த புதன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அக்டோபர் 2ஆம் தேதியே அப்படியே வந்து அவருடைய இரண்டாம் வீடான துலாம் வீட்டிற்கு போக போகிறார். Okay, clear. இது வரைக்கும் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் சிம்மத்துல இருந்த கேது அப்படியே சிம்மத்துல இருந்து கேதுவோடு இயங்கி கொண்டிருந்த அந்த சுக்கிரன் அப்படியே இறங்கி நீச்சத்தை நோக்கி கன்னி வீட்டில் வந்து அமரப் போகிறார். ஓகே, குரு இது வரைக்கும் மிதுனத்துல இருந்த குரு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சான்ஸ் அப்படின்ற மாதிரி சீக்கிரம் அதிச்சாரமாக இந்த தடவை 18ஆம் தேதி 19ஆம் தேதி வாக்கில் அப்படியே இறங்கி கடகத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஒரு 3 மாத காலம் நிலைநிறுத்தி விட்டு திரும்ப மிதுனத்தை நோக்கி போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு. மீனத்திலேயே வந்து சனி வக்ரகதியில வந்து இங்காரங்கர் ஹவுசஸ் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படியே பார்த்தா ராகு எப்பயும் போல காலபுருஷனுடைய 11ஆம் வீடான கும்ப வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இந்த தடவை தனுசு ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கார். துலாம் ராசியில் செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்கு. திரும்ப அக்டோபர் மாதம் 27ஆம் தேதிக்கு மேல கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீடான விருச்சக வீட்டிற்கு செவ்வாயுடைய நகர்வு என்பது இருக்க போகிறது. இன் மீன்வயல் அப்படியே புதனோட டிரான்சிட். மற்றவர்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்ய காத்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது, ஜாலியோ ஜில்கானாவோ இருக்க போகுது. யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லை எந்த மீனராசிக்காரங்க தான் ஜாக்பாட். மற்ற ராசிக்கெல்லாம் சத்தியமா போறாங்க. ஏன்னா உங்களுக்கு மட்டும் ஏழரை சனி ஒண்ணுமே பண்ணாதா, எங்களை மட்டும் வச்சு செஞ்சு அப்படியே காது கொடுத்து கேட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க புலம்புறதும் இந்த கும்பராசிக்காரங்க புலம்புறதும் இப்ப ரீசெண்டா சிம்மராசிக்காரங்க புலம்பிட்டு இருக்கிறதும் காது கொடுத்து கேட்கலாம் மீனராசிக்காரங்க. அந்த அளவுக்கு ராசிநாதன் பயங்கரமா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு அப்படிதான் சொல்லணும். ஏற்கனவே 4ஆம் இடத்துல உட்கார்ந்து பண்ணாரு, இப்ப போய் அப்படியே அழகா 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிநாதன் வேற லெவல்ல மாஸ்க் காட்ட போறாரு. 5ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்ததை தாண்டி வேற ஏதாவது ஒரு கொடுப்பனை இருக்கா என்ன? குலதெய்வ கடாட்சம் கிடைக்க போகிறது, தெய்வ அனுகிரகம் கிடைக்க போகிறது. பயங்கரமா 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 இயங்க போகுது. அதுவும் வந்து எனக்கு அது சொல்ல தெரியல. திருச்செந்தூர் முருகனுடைய அமைப்பு வேற லெவல் இருக்கு உங்களுக்கு. தண்ணீரோடு இருக்கக்கூடிய அம்பிகை, கனெக்ட் ஆகக்கூடிய அம்பிகை, அதெல்லாம் அம்பிகையுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய மாதமாகத்தான் மீனராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் அமைய காத்திருக்கிறது. 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு அப்படியே அதிச்சாரமா கீழே வந்து உங்களுடைய 5ஆம் இடத்துல அமர, ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதோட வேற என்ன ஒரு பெரிய கொடுப்பனை எனக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா வந்து இயக்க போறாரு குரு இந்த தடவை. சோ 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது கெட்டது இந்த கான்செப்டே வேணாங்க. நல்லதுதாங்க நடக்கும். நம்ம நம்புறோம், நம்ம என்ன நம்புறோமோ அதுதான் நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. நிறைய பேருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். இடமாற்றம், பதவி மாற்றம் கண்டிப்பாக அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள ஏதோ ஒரு வழியில நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அக்டோபர் மாசம் அதுக்கான பிள்ளையார் சொல்லியே போடலாம். Okay, clear. So நிறைய பேருக்கு ஜாப் சேஞ்ச் ஓவர் பண்ணலாமான்ற மாதிரி தாட் மேலோங்கிட்டே இருக்கும். இல்ல வீடு சேஞ்ச் பண்ணலாமா, ஜாப் சேஞ்ச் பண்ணலாமா, வேற இடத்துக்கு போலாமான்ற மாதிரியான ஒரு டைலமாக்குள்ளேயே இருப்பீங்க. What ever it's உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் அதை இண்டிகேட் பண்ணும். பட் இந்த தாட் ஓடுறதுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு வழிவகை செய்யும். ஓகேவா? ஓகே. அப்படியே பார்த்தோம்னா சுக்கிரனுடைய பொசிஷனுமே வந்து 3ஆம் வீட்டு அதிபதி அவருடைய பொசிஷனுமே கொஞ்சம் நீச்சமா இருக்கனால எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் 18ஆம் தேதி வரைக்கும் ஓகே. 18ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப மெனக்கட வேண்டியிருக்கும். ட்ரை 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 அகைன் நிறைய மெனக்கட வேண்டிய அமைப்பெல்லாம் இருக்கு. அதே இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம் தான் சகோதரஸ்தானம் இல்லையா? அப்ப நிறைய சகோதரருடைய ஒரு கனெக்டிவிட்டி வர்றது, சகோதரோட ஒரு இடத்துக்கு போறது, ஒரு நடக்கிறது. ஏன்னா 3ஆம் இடம் டிராவல் இண்டிகேட் பண்ணும். அவர் போயிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு 7ஆம் இடத்துலன்ற போது இந்த 3 7 கனெக்டிவிட்டி. அப்ப நிறைய வந்து ஒய்ஃபோட டிராவல் பண்றது, நிறைய வந்து அலையிறது, நிறைய சகோதரரோட சுத்துறது, நிறைய வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறது அப்படின்ற மாதிரியான டிராவலை இண்டிகேட் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் அக்டோபர் மாதம் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நண்பர்களோட எங்கேயாவது போறது, நிறைய வந்து ஏதாவது ஒரு கோவில் குளத்துக்கு போயிட்டு வர்றது, ஊர் சுத்தி பார்க்கலான்னு போறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை நிறைய டிராவலோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு மலர காத்திருக்கிறது. வீட்டுக்கு அதை வாங்கலாம், வீட்டுக்கு இதை வாங்கலாம்ன்ற மாதிரி வீட்டுக்கு ஏதாவது ஒண்ணு இஎம்ஐல வாங்கி போறதுக்கான வாய்ப்புகளும் இந்த தடவை அமையும். திடீர்னு நகை சீட்டு வைக்கலாமா, நகை சீட்டு போடலாமா, வெள்ளி சீட்டு போடலாமா அப்படின்ற மாதிரி நகை வெள்ளியோடு சில பேருக்கு கனெக்ட் ஆகலாம். அதுக்கான வாய்ப்புகளையும் இந்த தடவை உருவாக்கி கொடுக்கும். என்னதான் 10,000 ரூபாய் தொட்டாலும் ஏதாவது ஒரு நகை வாங்கலாமா அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்து, இல்ல வீட்டுல இருக்க நகையாவது புதுசு பண்ணி போடலாமா அப்படின்ற மாதிரி நகை சார்ந்து ஏதோ ஒண்ணு, அட்லீஸ்ட் ரொம்ப மோசமான நேட்டல் ஹாரோஸ்கோப் இருக்குன்னா நகையை கொண்டு போய் அடமானம் வச்சாவது காசு வாங்கலாம்ன்ற மாதிரி நகை சார்ந்து ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த தடவை இயங்குவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு நடக்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. பணம் லைட்டா அப்படியே விரயமாறதுக்கான காலகட்டம். என்ன மேடம் தீபாவளி மாசம் பணம் வரும்? எனக்கும் தாங்க ஆகும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் தீபாவளி மாசம் பணம் காசு விரயமா தான் ஆகும். ஆனா மீனராசிக்காரங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விரயமாகும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விரயமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. Okay, cool.
ஹெல்த் ரீதியாக இருந்த எல்லா விஷயமும் மேலோங்க போகிறது. ஏன்னா என்னதான் சனி வக்கரமா இருந்தாலுமே அங்கிருந்து குருவுடைய பார்வை, ஏன் என் பிள்ளைங்களை எதுவும் பண்ணாத நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி குரு அப்படியே புடிச்சு அடிச்சு கட்டி புடிச்சு வச்சிருக்காருல சனியை. 18ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போதுங்க. ஹெல்த் வைஸ் நல்ல ஒரு ஆரோக்கியம் மேலோங்க போகிறது. ஸோ பல்லுதான் ஏதோ பிரச்சனையா போகுதுன்னு நினைக்கிறேன், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க போதும். 28ஆம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் பேக் போன் பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இப்பயே பேக் போன் பெயின் இருக்கு. இப்பெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பா மீனராசிக்காரங்களா முக்காவாசி பேருக்கு முதுகு வலி, அது கீழே இருக்கக்கூடிய இடத்துல பயங்கர பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். முறையான மருத்துவம் எடுத்துக்கொள்ளுங்கள். முடிஞ்சா இந்த கொஞ்சம் ஏதாவது ஒரு தெரப்பி மாதிரிலாம் எடுத்துக்கிட்டீங்க, எண்ணெய் சார்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் குளியல் பண்ணுங்க. ஏற்கனவே ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதனால எண்ணெயை தானம் பண்றது, எண்ணெய் குளியல் பண்றது, போய் விளக்கு போடுறது, எண்ணெய் சார்ந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ண பண்ண ஓரளவுக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் அது வந்து பினான்சியலாகவும் கொடுக்கும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை பிசிக்கலாகவும் கொடுக்கும். கிளியர்? ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் குளியல் பண்றது. ஏன்னா இந்த சனி சூரிய சேர்க்கை அப்படின்றதுதான் பித்ரு தோஷம்னு யூஸ்வலி வந்து சொல்லுவாங்க இதுல அஸ்ட்ராலஜில. ஸோ அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய வக்ர சனி இங்க இருக்கக்கூடிய சூரியனுடைய பார்வையில 18 தேதி வரைக்கும் இருக்கிறது அப்படின்றது தேவையில்லாத கொஞ்சம் ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி, எல்லா விஷயமும் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் பண்றது சில பேருக்கு. ஆனா ஒண்ணு இயல்பா மீனராசிக்காரங்களை அவ்வளவு சீக்கிரம் எந்த கிரகமும் ஒண்ணும் பண்ணாதுங்க. ஏன்னா மீனம்னாலே ஒரு குருவோட அமைப்பு. எப்ப பார்த்தாலும் சித்தமா இருக்கிறதுல சித்தம் போக்கு சிவன் போக்குன்னு போறதெல்லாம் மீனராசிக்காரங்க தான். ஏதாவது ஒரு கடவுளை பிடிச்சிக்குவாங்க. Not only Sivan, ஏதோ ஒரு கடவுளை அவங்க கெட்டியா பிடிச்சிப்பாங்க. அந்த கடவுள் எப்ப பார்த்தாலும் அவர்களுக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டே இருப்பாரு. மற்றவங்களுக்கு எல்லாம் கடுப்பா ஆகும். அந்த மாதிரி மீனராசிக்காரர்கள் சிக்கனை பிடித்தேன்னு ஒரு கடவுளை பிடிச்சிட்டு இருக்கும் போது அவர் இருக்கும்போது வேற எதை பத்தி கவலை பண்ணணும்? குலதெய்வத்துடைய ஆசை அல்டிமேட்டா இருக்கு. ஐயோ குலதெய்வம் கோயில் போக முடியலையே, ஐயோ குலதெய்வத்தை கும்பிட முடியலையே நீங்க யோசிச்சா கூட எதுக்குப்பா நீ அதெல்லாம் கஷ்டப்படுற, வீட்லயே ஏத்து நான் வந்துடுறேன்னு உங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை கண்டிப்பாக இருக்கு. முடியும் அப்படின்னா இந்த தீபாவளி அன்னைக்கு வரக்கூடிய குபேர பூஜையை வழிபாடு பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் பணம் அப்படின்ற விஷயத்துல வரக்கூடிய தடை தாமதம்லாம் போகும். ஆனா ஒண்ணு ஜென்மத்துல குரு இருக்கும்போது, ஜென்மத்துல சனி இருக்கும்போது ஒரு மாதிரியான நிகழ்வுகள்லாம் உண்டாக்கலாம். ஜென்மச்சனி வரும்போது ஜெயிச்சவன் தான் நிறைய பேர். மீனராசிக்காரங்க இந்த தடவை ஜெயிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கீங்க. சனிக்கு அங்கிருந்து குருவுடைய பார்வை வேற. அடுத்த 3 மாதம் வா அல்டிமேட்டா தான் இருக்கு. பெருசாலாம் கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பயங்கரமான டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ஆன்ம ரீதியாகவும் சரி, இந்த தடவை டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு சகோதரத்துக்கு கூட ஒரு இணக்கமான ஒரு சூழல் உருவாகலாம். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ்ல கவனமா இருக்கணும். அலைச்சல்ல கவனமா இருக்கணும். இது மூணு மட்டும் இந்த மாதம் கவனமாக இருந்து கொண்டீர்களே ஆனால் போதுமானது. மற்ற எதுவுமே இந்த மாசம் பெருசா உங்களை பாதிக்க போறது இல்லை. ஓகே. அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் மாமனாருடைய உடல்நிலை, மாமியாரோட உடல். இந்த மூன்றாம் இடத்துல மாமனார் வீடு மாமியார் வீடு சம்பந்தப்பட்டு அவர்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அவர்களுடைய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன் இல்ல? கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சின்ன வயசா இருந்தாலும் சரி, பெரிய வயசா இருந்தாலும் சரி, மாமனார் கிட்ட கொஞ்சம் பேசுறதுலையும் மாமனாருடைய உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது இந்த அக்டோபர் மாதம் கிரக அமைப்பை பொறுத்த மட்டிலும். ஓகே. படிக்கிற பிள்ளையா இருந்தா எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய வந்து நிறைய நோட்ஸ் எடுத்து எடுத்து எழுதி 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 படிக்க போறீங்க. இந்த தடவை நிறைய ஹேண்ட் ரைட்டிங்கோட சம்மந்தப்படுது. அதே மாதிரி கொஞ்சம் என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு விஷயத்த ஜெயிக்கிற மாதிரி அமைப்பை இந்த தடவை அக்டோபர் மாதம் நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப எஃபெக்ட் போட வேண்டியிருக்கும். ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அரியர் கிரியர் வைக்காம பாத்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பா என்னடா இப்படிலாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை டேஞ்சரஸ் ஃபெல்லோ. அதனால கொஞ்சம் அரியர் வைக்காம பாத்துக்கோங்க. தேவையில்லாம பொம்பளை பிள்ளைங்கிட்ட வந்து பேச்சு வச்சு அவங்க ஏதாவது பாய் சொல்லிட்டு போய் XYZ ஆயிடுச்சு, நம்ம தாடியை வச்சுட்டு தேவையில்லாம அலைய வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனமா இருக்குங்க. நமக்கு நிறைய வேலை இருக்கு. அதனால அதெல்லாம் பார்த்துக்கோங்க. யூஸ்வலி முன்னே மாட்டாது, இருந்தாலும் ஏதாவது தப்பு தவறி ராகு ஏதோ ஒரு வேலையெல்லாம் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. 40 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். கட் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. குடும்பத்துல ஒரு பெரிய வெள்ளை பட்ஜெட்டை விரிச்சிடுங்க. கொஞ்சம் செலவுகள் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஏதோ ஒரு தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறதுன்ற மாதிரி இந்த தடவை இறங்க போகுது. நிறைய பேர் வாட்ச் வாங்க போறீங்களோ, போன் வாங்க போறீங்களோ, ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. ஏதோ ஒரு இந்த தடவை வாங்க போறீங்க. அது எனக்கு தெரிஞ்சு சூரியனோட டிரான்சிட் எல்லாம் பொறுத்து போன மாசம் 20ஆம் தேதியில இருந்து அதை ஆரம்பிச்சிருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் அது நீடிக்கலாம். ஓகேவா? கூல். 60 வயதை தாண்டி மீனராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி இடுப்பு வலியில ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சா போய் பார்த்துட்டு வருங்க. ஒரு தடவை ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல மருத்துவரை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அடம் பிடிச்சிட்டு வீட்லயே உட்காந்துருக்க வேணா, போய் டாக்டரை பார்த்துட்டு வர்றது பெட்டர். ஓகே, சோ இந்த தடவை மீனராசிக்காரர்கள் என்ன பார்ப்பீர்கள்? நிறைய மீனராசிக்காரர்களுக்கு சிவனுடைய கடாட்சம் பயங்கரமா இருக்கு. நிறைய சிவன் கோயில்ல இருந்து பிரசாதம் கிடைக்கிறது, உத்திராட்சம் கிடைக்கிறது, உத்திராட்ச கொட்டை கிடைக்கிறது, அது சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி இந்த 3 மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு மாசத்துல கண்டிப்பா உத்திராட்சம் கிடைக்கும் உங்களுக்கு. கிடைச்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, கண்டிப்பா கிடைக்கும். கிடைச்சவங்க பாக்கியவான்கள், அவ்வளவுதான். இப்ப கிடைக்காதவங்க எல்லாம் பாக்கியவான்கள் இல்ல, கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லிட்டேனே. அப்ப கிடைக்க பெறுவீர்கள். இல்ல அதாவது உங்க கண்ணுல போடும் உத்ராட்சமாவது உங்க கண்ணுல போடும், இல்ல உத்ராட்சம் போட்டவங்கள பாப்பீங்க. ஏதோ ஒண்ணு அந்த சிவன் வந்து உங்களோட கனெக்ட் ஆகிட்டே இருப்பாரு. அதன் மூலமாக நல்லவை எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, அதை தாண்டியும் முடியும்னா கொஞ்சம் பைரவருக்கு பிஸ்கட் போடுங்க. கொஞ்சம் நாய்களுக்கு உணவளித்தல், காக்கைகளுக்கு உணவளித்தல், மிருகங்களுக்கு உணவளித்தல்ன்ற மாதிரி கொஞ்சம் ஏதோ ஒண்ணு. இந்த சனி சூரிய சேர்க்கை நான் பித்ரு தோஷம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதனால கொஞ்சம் காக்காக்கு சாப்பாடு வைக்கிறதெல்லாம் முடிஞ்சா 18ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு இருக்கும்போது டெய்லியே ஒரு பிடி அன்னம் எடுத்து காக்காக்கு சாதம் நைவேத்தியம் வச்சுட்டு காக்காக்கு சாதம் வைக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பிளஸிங் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். முன்னோர்களுடைய ஆசையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக அமையுது. எந்த வயது ஆட்களாக இருந்தாலும் சரி, இதை வந்து கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைங்க நாங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கோம், காக்காலாம் வராதுன்னா புறாக்கு வைங்க, புறாவும் வராதா ஏதாவது ஒரு அனிமலுக்கு வைங்க, ஏதோ ஒரு நாய்க்கு வைங்க, ஏதோ ஒண்ணு சாப்பாடு அடுத்த மிருகங்களுக்கு நீங்கள் வைத்து விட்டு உண்டீர்களே ஆனால் இந்த தடவை தேவையில்லாம வரக்கூடிய உங்களுக்காக வரக்கூடிய கர்ம வினைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான். ஓகேவா? சோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய பேரு யானை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குதல், யானையை பார்த்தல், யானை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்த படிக்கிறது, யானை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒண்ணு கேட்கறது, இல்ல யானை போட்டோவை பார்க்கறது, எப்படியோ ஒண்ணு இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு யானை கனெக்ட் ஆக போகுது. யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கி விட்டீர்கள் என்றால் அதுவே ஒரு மிகத்தான விஷயம், கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாலே யானை தான். அவர் போய் 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்காம யாரு கொடுக்க போறா? இல்ல, கண்டிப்பா கொடுப்பாரு. யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஏதாவது கோயிலுக்கு போனா எதிர்பார்க்காம அங்க யானை பார்ப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது கோயிலுக்கு போகும்போது உங்க முன்னாடி கண்ணுல தீபாராதனை தெரியும். இதெல்லாம் இந்த தடவை மீனராசிக்காரர்கள் கண்ணுல பாக்குறதுக்கான அமைப்பா இருக்கும். பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? சோ தட்டுவையெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு. பார்த்து நிதானமா சூதானமா நடத்துங்க. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் விஸ்வரூப வெற்றியாகத்தான் இருக்க போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அலைச்சல்கள் எல்லாம் மாறி அனுகூலங்கள் வரக்கூடிய மாதமாகத்தான் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது.